நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகர கூடலூர் ஒன்றிய கழக செயல் வீரர்கள் கூட்டம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடலூர் நகரம், கூடலூர் ஒன்றியம், தேவர்சோலை, ஓவேலி நடுவட்டம், பேரூர் கழக செயல் வீரர்கள் கூட்டம் கூடலூர் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக் தலைமையில் கழக தேர்தல் பணி செயலாளர் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், கூடலூர் தொகுதி பார்வையாளர் பல்லவி ராஜா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக கழக துணை பொதுச் செயலாளர் ஆர். ராசா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திமுக பதவியேற்ற போது முதலமைச்சர் ஸ்டாலின் கடன் சுமையில் மகிழ்ச்சியின்றி காணப்பட்டார். அதற்கு முன்பிருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு 5 லட்சம் கோடி கடன் வைத்துவிட்டு சென்றது. இதையும் தாண்டி மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினார். சுமைகளை எதிர்கொள்ள வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்று 8 லட்சம் கோடி முதலீட்டை கொண்டு வந்தார். முதலமைச்சரின் இந்த ராஜ தந்திரங்களை பார்த்து பாஜக அரசு பயப்படுகிறது. ஜனநாயகத்தை மதிக்கும் பிரதமர் அல்ல மோடி. பாஜக ஆட்சியில் மணிப்பூரில் பெண்களுக்கு எதிரான வன்முறை வெடித்தது. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாதவர் மோடி. மோடி பிரதமர் ஆனதும் அதானி உலகின் முதல் பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்தார். அது எப்படி என்று உலகிற்கே தெரியும். பாஜக அரசு தேர்தல் பத்திரம் மூலம் 6000 கோடி பெற்றுள்ளது. எனவே எதிர்வரும் தேர்தல் இந்தியாவையும் இந்திய அரசியல் சட்டத்தையும் பாதுகாக்கும் தேர்தலாகும். ஜனநாயகத்தை காப்பாற்ற அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று ஆர். ராஜா பேசினார்.
நம்முடைய கூடலூர் பகுதியில் நடைபெறுகின்ற இந்த செயல்வீரர்கள் கூட்டத்தில் உங்களோடு சேர்ந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற முறையில் உங்களோடு சில சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு முன்னாலே உரையாற்றிய அனைவரும் இந்த தேர்தலில் நாம் கையாள வேண்டிய வழிமுறைகள், நம்முடைய அன்பு தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்ற அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற மாபெரும் பொறுப்பு, இவற்றையெல்லாம் இங்கே எடுத்து சொல்லி, அதோடு இந்த தேர்தல் இந்த நாட்டிற்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் இந்த கட்டத்தில் என்பதையும் இங்கே எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கிறது என்பதை நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்க்கிறீர்கள், நாங்கள் டெல்லியிலே பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியை டெல்லியில் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், இந்த அளவுக்கு ஒரு ஆட்சியை அவரால் நடத்த முடியாது என்று ஒரு எண்ணிருக்கக்கூடும். என்ன காரணம் என்றால், அன்றைக்கு இருந்த சூழல், அன்றைக்கு இருந்த நிதிநிலை நெருக்கடி, இவற்றையெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும், ஆனால் நமக்கு தெரியாது. அதை இப்போது நான் எண்ணி பார்க்கிறேன். முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு கோட்டைக்கு போகிறார். கோட்டைக்கு கூட அல்ல, பதவியேற்பதற்கு ஆளுநர் மாளிகைக்கு போகிறார். நாங்கள் எல்லாம் துணை சென்றோம்.
ஒரு முதல்
காலத்தில் கொண்டு வந்த திட்டம், அப்புறம் இப்போ கொண்டு வர நம்ம அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் கொண்டு வர திட்டத்தை தான் வருஷப்படுத்தி சொல்லணும்னா சாந்திரானா கூட பத்தாது. அவ்வளோ நல்ல திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து கொண்டு வந்திருக்காருன்னா அவர் இவருடைய எதிர்ப்பையும்
ஒன்றிய கழக செயலாளர் லியாகத் அலி அவர்களே மற்றும் இந்த பார்வையாளர் பல்லவிராஜ் அவர்களே மற்றும் நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் சார்பு அமைப்பில் உள்ள மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து அமைப்புகள் அனைவரும் உங்கள் எனது.